Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் நம்ம சேனலில் ரொம்பவுமே ஒரு ஃபாஸ்ட் மூவிங் சாரீஸ் கலெக்ஷனான கார்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான். ரொம்ப ரொம்ப ஒரு அழகான டிசைன் பேட்டர்ன் அண்ட் கலர்ஸில் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவுக்கு நான் உங்களுக்காக நாலே நாலு கலர் மட்டும் தான் கொண்டு வந்திருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பரான டிசைன், எனக்கு ரொம்ப பிடிச்ச டிசைன். ஸோ அதனால் அதை ஃபஸ்ட்டு வீடியோ கொண்டு வந்தாச்சு. ரொம்ப ஒரு அழகான நேவி ப்ளூ கலர்ஸ். நேவி ப்ளூவில் பார்த்திங்க அப்படின்னா multi colour combination. So garden அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் வரக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன் தான். அதே மாதிரி உங்களுக்கு முந்தி டிசைன் வராது, ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ் வந்துடும். பட் ஆனால் முந்தி டிசைன் இருக்காது. சேம் இந்த நீங்கள் எப்படி வியூ பார்க்குறீங்களோ அதே தான் சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ரன்னிங் டிசைன் வந்துடும். அதே சமயம் ப்ளவுஸும் உங்களுக்கு வராது, சாரீ மட்டும்தான். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ். ரொம்பவுமே ஒரு ஃப்ரீ அண்ட் கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. நம்ம சேனலில் ரொம்பவுமே ஒரு ஃபாஸ்ட் மூவிங் சாரீஸ் கலெக்ஷன் தான் இது. ரொம்ப ரொம்ப டக்கு டக்குன்னு எல்லாருமே வாங்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ ரொம்ப ஒரு அழகான டிசைன், புது டிசைனில் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த சாரீ பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டெய்லி வேர் ஆகட்டும், வெளியில் எங்கேயாவது நீங்கள் போகும்போது கூட அழகாக நீங்கள் இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன், வெயிட்லெஸ், நீங்கள் வியர் பண்ணியிருக்கிற அந்த ஃபீலே இருக்காது. ரொம்பவுமே ஒரு குட் குவாலிட்டி தான், ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ நம்மக்கிட்டேயே two by two cotton one metre blouse piece கூட அவைலபிள் இருக்குது. நிறைய கஸ்டமர், என்னோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாருமே நீங்கள் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி என்கிட்ட வாங்கிப்பீங்க. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த சாரியோட ப்ரைஸுமே நம்ம கஸ்டமருக்கு ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ப்ரைஸ் தான், ஃபோர் எயிட்டி ருபீஸ், நானூற்றி எண்பது ரூபா சாரீ. ஸோ இது ப்ளவுஸ் இல்லாத ஒரு சாரீஸ் கலெக்ஷன். கார்டன் எப்போவுமே ப்ளவுஸ் வராது, சாரீ மட்டும்தான், without blouse sarees collection. So second colour பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் வாடாமல்லி கலர், வாடாமல்லிலேயே கொஞ்சம் dark shade. Then third one வந்து க்ரீன் கலர், நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர். ரொம்ப அழகான டிசைனுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு இந்த டிசைனு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு அழகான கலர்ஸ்லேயும் வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நானூற்றி எண்பது ரூபா அப்படின்றது உண்மையிலுமே சூப்பரான ப்ரைஸ் இந்த கார்டன் சாரீஸ்க்கு. லாஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலர். காஃபி ப்ரௌனில் வந்து க்ரீனு, ரெட்டு இந்த மாதிரி மிக்ஸ்டு கலர்ஸ் வந்திருக்கும். ஸோ இதில் நீங்கள் எந்த ப்ளவுஸ் வேணாது, அதாவது இந்த சாரியில் வர கலரை மேட்ச் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி ஜிபே மட்டும்தான். ஸோ நீங்கள் உங்களோட அமௌண்ட் அனுப்பிச்சிட்டு அட்ரஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா சாரீ வித்தின் டூ டேஸில் கண்டிப்பாக உங்களை ரீச் ஆகிடும். ரொம்பவுமே ஒரு ட்ரஸ்டபுளான சேனல் தான். ஸோ உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுத்துட்டே இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.